வணக்கம். தவெகவோடு எப்பொழுதும் கூட்டணி இல்லை, அண்ணாமலை கருத்து. தமிழ் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்களது கொள்கை எதிரி என அறிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியை எதிரி என அறிவித்து விட்டதால் அவர்களோடு கூட்டணி அமைக்க நாங்கள் விரும்பவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறுகிறோம். அவர் என்ன எங்களோடு கூட்டணி வைப்பது, நாங்கள் அவரோடு கூட்டணி வைக்க விரும்பவில்லை என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவோடும் நாங்கள் கூட்டணி வைக்கப் போவதில்லை. அதிமுகவின் தலைமை பாரதிய ஜனதா கட்சியோடு எக்காலத்திலும் கூட்டணி இல்லை என திட்டவட்டமாக அறிவித்து விட்டது. நாங்களும் அதிமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய மனநிலையில் தற்பொழுது இல்லை. வரும் தேர்தலில் நாங்கள் தனித்து களமாட உள்ளோம். எங்களது கூட்டணி கட்சியின் சார்பில் நாங்கள் இது பற்றி ஆலோசித்து முடிவை அறிவிப்போம். குறிப்பாக எங்களது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அணி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி போன்ற பல கட்சிகள் உள்ளது. இந்த கட்சிகளை ஒருங்கிணைத்து நாங்கள் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம். இப்படி பார்க்கும் பொழுது திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தமிழக வெற்றி கழகம் என அனைத்தும் தனித்து போட்டியிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பெரும்பாலும் வரும் தேர்தலில் 5 முனை போட்டி நிலவும் என்றே எதிர்பார்க்கின்றோம். இப்படித்தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுக்கு எந்த புரிதலும் இல்லை, அவருக்கு கொள்கை சித்தாந்தம் என்று எதுவும் தெரிவதில்லை. விஜய் அவர்கள் புதியதாக கட்சி தொடங்கியுள்ளார். அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களினுடைய பலத்தை நம்பி அவர் அரசியல் களத்தில் குதித்துள்ளார். முதல் தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியாது, மிகப்பெரிய கட்சியாகவும் வளர்ந்துவிட முடியாது. அவர் நீண்ட காலம் அரசியலில் பயணம் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் அவரால் உயர முடியும். மேலும் அரசியலில் அவர் பக்குவப்பட வேண்டும். இவற்றை வளர்த்து கொண்டால் மட்டுமே ஒரு சிறந்த அரசியல்வாதியாக எதிர்காலத்தில் உருவாக முடியும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் இது அண்ணாமலை அவர்களினுடைய கருத்து தான். மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் அவற்றினுடைய முக்கிய தலைவர்களும் தமிழகத்தில் அதிமுக கூட்டணியை உருவாக்கத்தான் திட்டமிட்டுள்ளார்கள். அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து அதிமுகவோடு கூட்டணி இல்லை என கூறி வருகிறார். 18வது மக்களவை தேர்தலிலேயே அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி முறிவுக்கு காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை சில காலம் அமைதியாக இருந்திருந்தால் கூட்டணி முறிவு பெற்றிருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என அண்ணாமலை கூறி வருகிறார். ஆனால் இதை பாஜக தேசிய தலைமை ஒப்புக்கொள்ளாது. தமிழகத்தில் எப்படியாவது அதிக இடங்களை கைப்பற்ற வேண்டும் என்று பாஜக தேசிய தலைமை விரும்புகிறது. அண்ணாமலை அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு தனியாக கூட்டணி அமைத்தால் 18வது மக்களவை தேர்தலில் நிகழ்ந்த கதிதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு நிகழும். ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது. எனவே அதிமுக, பாமக, தேமுதிக, போன்ற வலிமையான கட்சிகளோடு ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியை உருவாக்கி வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றுவதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நோக்கம். அதற்காகத்தான் தற்பொழுதே அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும், அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியே கூறி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று கூறுவதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை ஒப்புக்கொள்ளாது. மேலும் அண்ணாமலை அவர்கள் கூட்டணி வைக்க முட்டுக்கட்டை போட்டால் அண்ணாமலையினுடைய தலைவர் பதவி கூட காலியாகலாம். தற்போதைய சூழ்நிலையில் அண்ணாமலையினுடைய தலைவர் பதவி பறிக்கப்படும் என்றே சொல்லப்படுகிறது. ஏனெனில் அவர் தமிழகத்தில் கூட்டணி கட்சிகளோடு நெருக்கம் காட்டுவதில்லை. பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் கட்சி என்பது போன்று தொடர்ந்து பேசி வருகிறார். பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் தனிப்பெரும் கட்சியே தவிர மாநிலத்தில் தனிப்பெரும் கட்சி இல்லை. இங்கு அதிமுக திமுகவிற்குத்தான் அதிக செல்வாக்கு உள்ளது. சமீபத்தில் கட்சி தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்திற்கும் குறிப்பிட்ட செல்வாக்கு உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓரளவு செல்வாக்கு உள்ளது. தமிழகம் முழுவதும் அவர்களால் வெற்றி பெற்றுவிட முடியாது. இதே போன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஓரளவுக்கு செல்வாக்கு உள்ளது. இவற்றை வைத்துக்கொண்டு அண்ணாமலை தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று விடுவோம் என்று கூறுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அண்ணாமலை அவர்கள் கூறுவது அவரது சொந்த கருத்தை தவிர அது கட்சியினுடைய கருத்து இல்லை. தேர்தல் நெருங்கும் சமயத்திற்கு முன்பாகவே தமிழகத்தில் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கிவிட பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வருகிறது. அதற்காகத்தான் பாஜகவினுடைய தேசிய தலைவர்களும் ஆலோசித்து வருகிறார்கள். மிக விரைவில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்டவுடன் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை உருவாக்குவார்கள். எடப்பாடி பழனிசாமியும் தங்களது கட்சியின் சார்பில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திலும் இது பற்றி தான் பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமியும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க தயாராகிவிட்டார். பாஜக தேசிய தலைமையும் இதைத்தான் விரும்புகிறது. அண்ணாமலை கூறுவது நடைபெறாது என கூறி வருகிறார்கள். நன்றி.